இதெல்லாம் டெல்லி சென்று வந்ததின் மர்மம் அந்த மர்மம் என்ன என்பது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியும் பாரத பிரதமரை ஒரு முதலமைச்சர் சந்திப்பது என்பது ஒரு இயல்பான ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் என்ற உரையில பிரதமரை சந்திக்கலாம் அந்த சந்திப்பு நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்று சொல்லி முப்பது நிமிடங்கள் சந்திப்பு அரசு சம்பந்தமாக மாநிலத்தில் வளர்ச்சிப் பணிகள் அங்கே மத்திய அரசின் மூலமாக வர வேண்டிய நிதி மெட்ரோ ரயில் திட்டம் தேசிய கல்விக் கொள்கை போன்ற விவாதிக்கப்பட்டதாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் ஒரு பதினைந்து நிமிட சந்திப்பு என்பது மர்மமாக உள்ளது அதில் தலைமைச் செயலர்களை வெளியே அனுப்பிவிட்டு முதலமைச்சரும் மாநிலங்களவை திருமதி கனிமொழி அவர்களும் மாநிலங்களவையினுடைய திமுக தலைவர் டி ஆர் பாலு அவர்களும் தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அரசியல் சம்பந்தமாகத்தான் இருக்கும் அதன் தொடர்ச்சியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் மனோஜ் கங்கராஜ் அவர்கள் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் பாஜக விமர்சித்து வந்ததன் காரணமாக வேறு எந்த காரணமும் தெரியவில்லை ஒரு அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர் விடுவிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவர் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு கட்ட வேண்டும் இல்லைன்னா ஏதாவது ஒரு துறை ரீதியாக ஒரு பிரச்சனையை அவர் எதிர்கொண்ட நேரத்தில் விடுவிக்கப்படுவது இயல்பு ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு நிகழ்வு இல்லாமல் இருந்தால் நீங்கள் இந்த காரண நிச்சயமாக இருக்கலாம் இது மர்மம் இந்த மர்மத்திற்கு திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதில் பதில் சொல்ல வேண்டும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவிட ஏற்கனவே தெரிந்து அவர் முதன் முதலில் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டார் பிற ஏதோ அவர் வந்தால்தான் திமுகவை காப்பாற்ற முடியும் நாட்டையும் காப்பாற்ற முடியும் என்ற வகையில அவர்களால் திட்டமிட்டு அனைவராலும் பேசப்பட்டு அவருக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும் இல்ல அமைச்சர் பதவி என்பது அமைச்சரவையிலே சேர்ப்பது முதலமைச்சருடைய அதிகாரம் அதுக்கு யாருடைய சிபார்சு தேவை ஆனால் ஏதோ திட்டமிட்டு திமுகவை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்றால் ஸ்டாலினால் திமுகவை காப்பாற்ற முடியவில்லை ஆட்சியையும் கொண்டு செல்ல முடியவில்லை என்பதுதான் இன்னைக்கு உதயநிதியுடைய நியமனம் எடுத்துக் கொள்கிறது என்றால் அவர் உடல்நிலை சரியில்லை என்றால் அது ஒரு காரணத்தை சொல்லலாம் ஆனா எந்த நிலையில அவருடைய செயல்பாடு முதலமைச்சராக அவரால் செயல்பட முடியவில்லை என்ற நிலையில தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணம் இன்னைக்கு பரவலாக நாங்கள் சொல்ல எதிர்க்கட்சி சென்ற நிலவில் மக்கள் முக்கிய பேசப்படுகின்ற கருத்தாக நிச்சயமாக அது பார்க்கப்படும் என்று சொன்னால் அவசியம் இல்லை மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற நேரத்தில் அன்றைக்கு துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டார் என்று சொன்னால் அன்றைக்கு திமுக தலைவராக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களால் உடல்நலம் குறித்து அவரால் செயல்பட முடியாத நிலையில அவர் ஆக்கப்பட்டார் இப்பொழுது மு க ஸ்டாலின் உடல்நிலை நாங்கள் சரியாக தடுக்கிறோம் சைக்கிள் ஓட்டு தான் தீமுகம் செல்கின்றோம் மிக ஆக்டிவாக என்று சொல்லி அவர் சொல்லுகின்ற நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் அழைக்கப்பட்டிருப்பது ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஆனால் இதை எதிர்பார்த்து தான் திமுகவில் வாரிசு அரசியல் என்பது இதுதான் நடக்கும் என்பது நிரூபிக்கப்பட இருக்கிறது இது மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சமாக இருக்காது என்பது எங்களுடைய கருத்து

அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறு ரூபாய் மானியம் அது இதையும் தாண்டி அம்மா அவர்களால் புரட்சிகரமான திட்டம் என்று போட்டப்பட்ட மடிக்கணினி வழங்கும் திட்டம் இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு திருமணம் வாய்ந்த பெண்களுக்கு அந்த குடும்பத்தின் சூழ்நிலை கருதி அரசேக்கு தங்கமும் திருமண உதவி கொடுத்தார்கள் அந்த திட்டத்தை முழு விழா பண்ணிவிட்டார்கள் அம்மா மணிக்கிழமை என்பது கிராமப்புறங்களில் வாழ்கின்ற சாதாரணப்பட்ட கடைக்கோடி கிராம மக்களுக்கும் மருத்துவ சேவை செய்கின்ற திட்டம் அதையும் கிட்டத்தட்ட ஓடுவலாக கண்டு விட்டார் அதுக்கு அடுத்தபடியாக பசுமை வீடு திட்டம் ஒரு வீடு என்பது ஒரு அடிப்படை மனித உரிமை தேவை அத்தியாவசிய தேவை உண்ண உணவு உறுத்த உடை இருக்க இருக்கூடாது இது ஒன்று தான் இந்த மூன்று தான் ஒரு மனிதனுக்கு தேவையான மூன்று அம்சம் அதை ஒரு அரசு உறுதி செய்ய வேண்டும் எந்த அரசாக இருந்தாலும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் நல்ல அரசாக இருக்கும் அந்த உணவுக்கு அம்மா அவர்கள் மாதந்தோறும் இருபது கிலோ அரிசி விலை இல்லாமல் கொடுத்தார் உணவு என்று சொன்னால் பள்ளியில படிக்கின்ற சிறார்கள் இருந்து அங்கன்வாடி படிக்கின்ற சிறாரில் இருந்து பள்ளி மாணவர் சிறுவர்கள் கல்லூரி வரை படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் விலை இல்லாமல் சீருடைகள் வழங்கி சமுதாயத்தில் அடித்தட்டு வாழ்கின்ற மக்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதன் முதலாக விலை இல்லாமல் வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை நடைபெறப்பட்டு அதை விரிவுபடுத்தி அத்தனை மக்களும் வழங்குகின்ற திட்டத்தை அம்மா உறுதிப்படுத்தினார் ஆக உண்ண உணவு உடை இருப்பிடம் இந்த இருப்பிடம் என்ற வகையில் பசுமை வீடு காலத்திற்கு ஏற்ற போல அனைத்து அம்சங்களோடு கூடிய சூரிய ஒளி மின்சக்தியோடு கூடிய சோலார் லைட்டோடு ஒரு இல்லத்தை அமைந்து பசுமை வீடு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பழி சென்று இருக்கக்கூடிய அளவில் வீடு கட்டித்தரப்பட்டது இந்த மூன்றையும் நிவர்த்தி செய்கின்ற அரசு அந்த பணியை நாங்கள் செய்தோம் இந்த மூன்றும் கிட்டத்தட்ட இன்றைக்கு நிறுத்தப்பட்டு வேறளவில் இன்னைக்கு தை இன்றைக்கு வைப்பொங்கலாக மற்ற நேரத்தில் இந்த இலவச வேட்டி சாலை என்பது தாழ்த்தி வழங்கப்படுகிறது தரமான வயிற்று சேலைகளாக வழங்கப்படவில்லை பசுமை வீடு திட்டத்திற்கு மூணு நடத்தி நடத்தப்பட்டிருக்கு இந்த மூன்று ஆண்டுகளாக எந்த ஒரு சமுதாயத்தின் கீழே உள்ள மக்களுக்கு வீடு கட்டுகின்ற திட்டம் முழுவதுமாக அடிவண்டை அந்த ஆதங்கத்தில் கருத்தாகத்தான் இந்த கருத்தை எடுத்துக்கொண்டு செங்கை கூட கமலஹாசன் திமுக ஒரு கட்சிக்காரர்கள் வேலையை செய்து வருகிறார் அவர் கட்சி நடத்துகிறாரா மக்கள் நீதிமன்ற கட்சி என்னாச்சுங்கிறத கமலிடம் கேட்க வேண்டும் அந்த கட்சியை திமுக இணைத்து விட்டார் என்ற நிலையில தான் இன்னைக்கு அரசியல் பயணம் இருக்கின்றது ஒரு ராஜ்யசபா எம்பி வேல்சபை நியமன உறுப்பினர் பதவி வாங்க வேண்டும் என்பதற்காக கமலஹாசன் தன்னுடைய நிலையை மறந்து முன்னாள் முடியும் தம்பின்னு ஒரு படத்தில் உன்னால் முடியும் தம்பி ஒரு பாட்டெல்லாம் பாடுவார் உனத்தில் இருக்கும் உன்னே நம்பிக்கை இன்னைக்கு அவருக்குள்ளே அவர் இல்லை உனக்குள் இருக்கும் உண்மை நம்பின்னு பாடினாரே தவிர அந்த பாட்டு இன்னைக்கு அவருக்கு பொருந்தும் அவருக்குள்ளே அவர் இல்ல அவர் எங்க இருக்காருன்னா திமுகவுக்கு உள்ள இருக்காரு மக்கள் நீதி மையம் கட்சி எங்க இருக்குன்னா திமுகவுக்கு உள்ளே அது கரைந்து போய்விட்டது அதனாலதான் இப்படி ஒரு கருத்தை சொல்லி இருக்கின்றார் இது எதற்காக என்று சொன்னால் ஒரு மேல்சபை எம்பி ஆக ராஜ்யசபை எம்பி வாங்குவதற்காக கமலஹாசன் இவ்வளவு தரம் தாழ்ந்து பாதகம் செய்பவரை கண்டால் நாம் ள்ளலாகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் நாடு தொலைக்காட்சியுடன்